வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாவது புகழாகும். வயலூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். இந்த பண்ணானது ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தீபாவளி என்று எழுதிய பாடலாகும். தந்த நாத்தம் தனன தன தந்த நாத்தம் தனன தன தந்த நாத்தம் தனன தன தனதான எந்த மார்க்கங்களும் மலர சிந்தையாட்டங்களும் எழுக எந்திரமாய் திரிந்துலவும் ஒரு தனமாத என்ற யாருக்கும் கருணை வர நின்று காக்கும் பொருள்கள் தர என்றுமே கொஞ்சிடும் மனதோடினிதான அந்த பூப்பெண்களின் நினைவு கொண்டு போற்றும் தவ அடியர் அஞ்சவே துன்ப துரியர் பழியோடு பண்பிலா சொந்தமுடன் நிதம் நொந்தென் நாட்டங்கலையும் ஊனம் அஞ்சல் மோட்சம் தருகமையின் மிசைவாராய் முருகா அஞ்சல் மோட்சம் தருகமையின் மிசைவாராய். எந்த காட்டின் பொடியதனை அங்கமேற்கும் பரமசிவன் விந்தையேற்றும் பணிய ஒரு பொருளோதி வெண்கையாக்கம் பரவனிதம் அன்பு காட்டும் சுரரடிய வென்று வாழ்த்தும் பெருமையருள் வயலூரா என்றமாய் திரிந்திடும் அசு நின்று கூட்டங்குலைய சுரர் இந்திரனாக்கும் சிறைகள் அற பொறும்பேலா இன்பமாய்க்கும் சரி குறவர் வஞ்சி வாய்க்கும் திருமணமும் என்று மேற்றும் திகழ் அமரர் பெருமாளே. இன்பமாய்க்கும் செறி குறவர் வஞ்சி வாய்க்கும் திருமணமும் என்று மேற்றும் திகழ் அமரர் பெருமாளே. முருகா முன்பா ஏழைக்கும் அன்பிற்கும் இறங்கி வா முருகா முருகா.